ஒரு கட்சி தலைவர் கேட்கிறார் முருகன் மாநாட்டும் ஏன் தமிழ்நாட்டில் நடத்துகிறீர்கள் குஜராத்தில் நடத்த வேண்டியதுதானே இதன் மூலம் பிரிவினை செய்ய பார்க்கிறார் இது போல் சில கேட்கிறார்கள் இன்று முருகை நோக்கி கேட்கிறார்கள் நாளை சிவபெருமானை பார்த்து கேட்கலாம் அம்மனை பார்த்து கேட்கலாம் இந்த சிந்தனை மிக மிக ஆபத்தானது அதை பற்றி சொல்கிறேன் இந்த சிந்தனை ரொம்ப காலமா இருந்தது அது பற்றி சொல்கிறேன் நான் பதினான்காவது வயதில் சபரிமலைக்கு போனவன் தைப்பூசத்துக்கு திருத்தணிக்கு போவதை பார்த்தவன் நான் சென்னை மயிலாப்பூர் படித்த போது நெற்றியல் பட்டை ஸ்கூலுக்கு போனவன் சிறிது காலத்திலே மாற்றம் தெரிந்தது அடுத்த பத்து ஆண்டுகளில் நெற்றியல் விபூதி பூசுவதை கேள்வி கேட்டார்கள் எனவே என் பதினான்காவது வயதிலேயே இந்த விதமான கேள்விகளை எதிர்கொண்டவன் பெருத்துப்படுத்தவில்லை காரணம் நம் இந்துக்கள் செக்குலரிஸ் ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம் ஒரு முஸ்லிம் முஸ்லிமாக இருக்கலாம் ஆனால் ஒரு இந்து ஹிந்துவாக இருந்தாலே இருந்தாலே இவர்களுக்கு பிரச்சனை ஒருவன் ஹிந்துவாக இருந்தால் இருந்து விட்டால் ஒருவன் ஹிந்துவாக இருந்து விட்டால் அவன் மதவாதி இதுதான் இவர்களது போலீஸ் செகுலரிசம் என் நம்பிக்கையை கொண்டாட எனக்கு உரிமை உள்ளது அதை கேட்க நீங்கள் யார் உங்கள் நம்பிக்கையை உங்கள் நம்பிக்கையை நாங்கள் கேள்வி கேட்கவில்லை அதே நாகரிகத்தை நீங்கள் கடைபிடியுங்கள் என் மதத்துக்கு மரியாதையை கொடுக்கு கொடுக்கு விட்டாலும் பரவாயில்லை அவும் மரியாதையை செய்யாதீர்கள் பற்றி கேள்வி கேட்கும் நீங்கள் முருகனை பற்றி கேள்வி கேட்க நீங்கள் அரேபியாவில் இருந்து வந்த மதங்கள் பற்றி இதே கேள்வியை நீங்க கேட்க முடியுமா அதற்கான துணிச்சல் உங்களுக்கு உண்டா அது நாளா சொல்றேன் சீண்டி பார்க்காதீர்கள் சீண்டி பார்க்காதீர்கள் சாது காடு கொள்ளாது சாது மிரண்டால் காடு கொள்ளாது சஜ்ஜனுடிக்கு கோம் வகன்தோ உன்ன வாடி கோபம் வஸ்தே வாடி நாப்ப எவரி தரங்காது முருகன் தமிழ் கடவுள் ஆனால் அவர் எல்லா இடத்திலும் இடித்திலும் பறந்து இருக்கிறார் வட இந்தியாவில் கார்த்திகேயராக ஆந்திராவிலும் கர்நாடகத்திலும் சுப்பிரமணியராக தமிழ்நாட்டில் முருகராக இருக்கிறார் முருகப்பெருமான் உலகம் முழுதும் பறந்து இருந்தாலும் அவரது பாதம் தமிழ்நாட்டில் ஊன்று இருக்கிறது எனவே அவரது மண்ணை வணங்குகிறேன் அதனால்தான் முருகப்பெருமானுக்கு மதுரையில் மாநாடு நடக்கிறது அதனால்தான் இந்த மாநாட்டுக்கு நாம் எல்லாமே வந்திருக்கிறோம் இங்கு சிலர் நிற நிறத்தை வைத்து அரசியல் செய்கின்றன நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை நமக்கு நிறத்தில் எந்த பேதமும் இல்லை கிருஷ்ண பகவான் கருப்பு காளி மாதா கருப்பு நாம் நிறத்தின் வழியாக பார்ப்பதில்லை அகத்தின் வழியாக பார்க்கிறோம் ஆனால் இங்கு கருப்பு நிறத்தை வைத்து கடவுளை சீண்டும் கூட்டம் உள்ளது நம்மை இணைக்கும் முருகனை சீண்டி பார்க்கிறது ஒரு கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை கிண்டல் செய்தனர் அவர்களுக்கு கிண்டல் செய்யும் உரிமை உள்ளது அந்த உரிமையும் ஜனநாயகம் கொடுத்துள்ளது அவர்கள் என் கடவுளை கேலி செய்தனர் என் கலாசாரத்தை கேலி செய்தனர் என் பண்பாட்டை கேலி செய்தனர் என் பார்வையை என் பார்வையை கேலி செய்தனர் கேட்டால் இதுதான் செக்குலரிசம் என்பார்கள் மற்றவர்கள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்த அவர்கள் யார் முருகனை கேள்வி கேட்க அவர்கள் யார் அறத்தை அசைத்த பார்க்க அவர்கள் யார் அவர்களால் மற்ற மதங்கள் பற்றி இது போல பேச முடியுமா அரேபியாவிலிருந்து வந்த மதங்கள் பற்றி அவர்களால் இப்படி பேச முடியுமா நம் மதத்தை பற்றி மட்டும் ஏன் இப்படி பேசுகிறார்கள் நாம் அமைதியானவர்கள் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள கூறியவர்கள் மீனாட்சி அம்மன் கோவில் அறுபது ஆண்டுகள் மூடி கிடுந்தும் பார்த்து கொண்டுதானே இருந்தோம் அந்த துணிச்சலால் பேசுகிறார்கள் பொறுமை என்பது கோழைத்தனம் அல்ல இங்கு உள்ள முருக பக்தர்கள் அணை வரும் இங்க உள்ள முருக பக்தர்கள் அணை ஒரு பார்வை பார்த்தாலே போதும் ஒரு பார்வை நம்ம கடவுள் திட்டுறது கூட்டம் நம்ம கடவுள் திட்டது கூட்டம் காணாத கூட்டம் ஆகிவிடும் சிவபெருமானை நெற்றி கண்ணை திறந்த பூமி இது இன்று இந்த கூட்டம் வரும் நாளை இன்னொரு கூட்டம் வரும் எத்தனை நாள் பொறுப்பது முருகனை பற்றி இழிவாக சொன்னால் உங்கள் இதயம் நொறுங்க வேண்டாமா நீங்கள் துடிக்க வேண்டாமா பதற வேண்டாமா நம்மை காப்பாற்றும் முருகனை நாம் காப்பாற்ற தேவையில்லை ஆனால் நம்மை காப்பாற்றுவதற்கு கைமாறு செய்ய வேண்டாமா நன்றியை காட்ட வேண்டாமா நம்பிக்கையை சொல்ல வேண்டாமா இந்த இந்த மாநாட்டிலே இப்போது ஒரு முடிவுக்கு வருவோம் எப்படி மின்னல் கண்களை குருடாக்கமோ எப்படி காற்றாற்று வெள்ளம் கரைகளை உடைக்கமோ அது போல பொங்குவோம் நான் உங்களுக்கு கூவல் விடுக்கிறேன் அநீதியை தட்டி கேட்க திருளுவோம் அறத்தை காக்க அனைவரும் எழுவோம் முருகன் நீதியை காப்பாற்ற புறப்படுவோம் இந்த இந்த முருகுப்படை சிற்றது கூட்டத்தை இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அன்பு என்பது பலவீனம் அல்ல அது துணிவின் அடையாளம் வீரத்தின் ஆன்ம வெற்றியின் படிக்கட்டு அன்பால் இணைவோம் ஆவேசத்தால் வெல்வோம் சூரபத்மனை வதம் செய்த புரட்சி தலைவர் பாருங்கள் இது கலியுகம் முருகன் நேரில் வரமாட்டார் நாமே முருகனின் உணர்வாக மாறுவோம் சக்திகளை நிர்மூலம் செய்வோம் இந்தியா அரசமைப்பு சட்டம் நமது அறத்தை காக்கிறது அரசமைப்பு சட்டம் இல்லாத காலத்தில் மாலிக் கபூர் வெறியாட்டம் போட்டான் ஆனால் கடந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசமைப்பு சட்டம் இருக்கும் போதே ஒரு கூட்டம் ஆடுகிறது காரணம் நாச சக்திகளை ஆரம்பத்திலேயே கிள்ளி எரியாமல் விட்டுதான் மகாகவி பாரதி சுந்தர தெலுங்குன்னு சொல்லிருக்கார் அந்த தெலுங்குல ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிடம் பேச என்னை அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் சொல்றதுக்கு முன்னாடி செக்குலரிசம் பத்தி சொல்றேன் நம்ம நாட்டில் செக்குலரிசம் இஸ் அ கன்வீனியன் வேர்ட் ஃபார் லாட் ஆஃப் பீப்புள் இன் அவர் கண்ட்ரி ஸ்பெசிபிகலி மதங்கள் பிலீவ் இன் காட் நம்ம கடவுள் நம்ப மாட்டாங்க கடவுள் நம்ப மாற்றது இல்லைன்னா எல்லா கடவுள் நம்ப கூடாது பட் இந்த நம்ம நாட்டு எப்படி ஓன்லி இந்து கடவுள் நம்ப மாட்டாங்க That is the definition of secularists of our country, Atheists of our country. This is the issue of our country. Secularism one day, secularism means no discrimination against anybody in the name of religion. Namanatla secularist secularists one day. No discrimination against anybody in the name of religion except Hinduism. Except Hindu gods and Hindu culture. ஹிந்து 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 பண்ணிட்டே இந்த நாத்திகர் கூட்டத்துக்கு செக்குலரி கூட்டத்துக்கு அரசமைப்பு சட்டம் கொடுத்த ஒன் கிரேட் வெப்பன் இஸ் அது என்ன ஆஃப் ஸ்பீச் பேச்சு சுதந்திரம் இஷ்டத்துக்கு பேசுறது நம்ம கடவுளும் திட்டுறது பழக்கம் ஆயிடுச்சு இவர்கள் கடவுளும் திட்டினாலும் நம்ம எல்லாரும் கோவப்படக்கூடாது கவலைப்படக்கூடாது நம்ம மட்டும் நிம்மதியா இருக்கணும் ஏன்னா நீங்க இந்துக்கள் இது மாறணும் திஸ் டு சேஞ்ச் இட் பி வெரி டிஃபிகல்ட் டு சஸ்டெயின் our religion, our dharma. Anywhere in our country, being a Hindu, I'm not a fanatic Hindu, I'm a committed Hindu. I respect Islam, I respect Christianity. Only I na don't disrespect my Hindu dharma. This is my pleading. రెండు వేల ఇస్ ఇజరీ టు ట్రాన్స్లేట్ సోమన్ ట్రాన్స్లేట్ ఇల్లు ఎవరో రికార్డెన్ ట్రాన్స్లేట్ పండదు తెలుగులో ఓకే మీ కొంతమందికి తెలుగులో మాట్లాడితే అర్థం అనుకుంటా మాట్లాడతానండి వనకే సార్ రెండు వేల పద్నాలుగులో నేను ఒక పార్టీ ప్రారంభించినప్పుడు తెలంగాణ హైదరాబాద్లో ఆ రోజు నేను అనుకోలేదు ఏథెన్స్ కంటే పురాతనమైన నగరం అయిన మధురైలో ఇన్ని లక్షల మంది జనం మధ్య తమిళ్లో నేను గౌరవించే నా తమిళనాడులో నేను పెరిగిన తమిళనాడులో నేను ఇష్టపడే తమిళ సంస్కృతి నాకు సంస్కృతి బీజాలు పోసిన తమిళనాడు తమిళ భాష వీటన్నిటిలో నేను ఒక రోజు ఇక్కడికి వచ్చి ఎంతమంది గురువుల మధ్య ఇంత పెద్ద హిందువున్నని పెద్దల మధ్య ఇన్ని లక్షల మంది ప్రజల మధ్య నేను ఇలాంటి రోజు ఒకటి వస్తుందని నేను ఇప్పుడు ఊహించలేదు ఐ హోప్ యూ కెన్ ట్రాన్స్లేట్ నా రెండీ పదనాలు నా ఒక కక్ష ఆరంభించే நான் ஹைதராபாத்தில் தெலுங்கானாவில் அரசியல் செய்யும் பொழுது நான் வளர்ந்த தமிழ்நாட்டில் நான் படித்த தமிழ்நாட்டில் ஒரு ஆன்மீக பூமியான ஏதென்ஸ் நகரத்திற்கு தொன்மையான நிகரான ஒரு மதுரை மாநகரில் நான் இந்த மாதிரியான இந்துக்களுக்கான ஒரு கூட்டத்தில் என்ன ஒரு சிறைப்பழ அழைப்பாளராக சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்து ఇప్పుడు గౌరవి నీడ పుల్ సభ ప్రారంభించినప్పుడు నేను ఒక నాకు ఇష్టమైన ఒక తెలుగు కవి అది ఎందుకంటే నాకు సుబ్రహ్మణ్య భారతి గారి అచ్చమెల్ల పోయం గుర్తొచ్చింది అదేంటంటే ఇల్లేమో దూరం అసలే చీకటి గాఢంధకారం చేతిలో దీపం లేదు దారంతా గుతులు లోయలు కానీ ధైర్యమే ఒక అవసరం ఇది తమిళ్లో కొంత నేను చెప్తాను దీన్ని కరెక్ట్ అయితే మళ్ళీ సార్ మీరు కరెక్ట్ చేయండి ఆదయో ఇరుట్ కైలే కైలే విలక్కి ఇల్లై వీడో నెడిన్ తొలైవిల్ వడి ముళుదం மேடு மனதில் மதில் துணிச்சில் தவிர வேறு இல்லை அச்சமில்லை அச்சமில்லை இல்லையே என்று மகாகவி பாரதி பாரதி சொல்வாரே அதுதான் துணைக்கு வந்தது அச்சமில்லை அச்சமில்லை என்று நம்முடைய பாரதியார் கூறினார் அதை எப்படி என்றால் வீடு தூரத்தில் இருந்தது ஆனால் கண்ணுக்கு தெரியவில்லை இருட்டாக இருந்தது மேடு பள்ளங்கள் நிறைய இருந்தன ஆனாலும் தைரியம் ஒன்றே அதை கொண்டு அந்த இடத்தை சேர முடிந்தது அதைத்தான் அவர் அச்சமில்லை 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 என்பதை தைரியத்தோடு நாம் செய்து கொண்டால் எதையும் வெற்றி அடைய முடியும் என்பதை அவர் கூறுகிறார் அதை திருத்தி சொல்ல சொன்னார் நேரம் நிலப்படகு நான் முருகன் சுப்பிரமணியன் முருகன் சூப்பிச்சின தாரி ஆயனுக்கு நான் மீது அப்பாரமே பக்தி

విజయమే వస్తుంది మంచి కోసం మార్పే మురుగన్ కాటిన వడి ఇలా నామ నడందా నల్లదే నడకం వెట్రియే నడకం నమకు ఎల్లామే నల్లదే నడకం వెట్రిదా నడకం చూడరా ఈ దారి కష్టమైనది కానీ బలాన్ని ఇచ్చేది ధైర్యాన్ని నింపేది అనుకున్నది సాధించేది ఇంద పాద మిగ మిగ కఠినమైనది ஆனா இந்த பாதையை நம்ம கடந்துதான் அதுக்கு வந்துட்டு முருகனை நினைச்சு நம்ம கடுமையாக போராடி நிச்சயமாக வெற்றி அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோட போகணும் சத்ருவுல அராஜக சக்தியும் உண்டை பயப்படுத்தி தானே வீரவேல் வெற்றிவேல் முருகன் தோடுண்டக மனக்கேண்டி பயம் நம்முடைய பாதையில

நிலபடி போராடுத்தேனே நாமுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்றால் நிச்சயமாக நாமல் ஒன்றாக தான் இதற்கு இந்து துகளாக போராட வேண்டும் என்று சொல்கிறார் அப்படி ஒற்றுமையாக நாம் போராடினால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறுகிறார் இந்த காலத்துக்கு பொருத்தமான எனக்கு பிடித்த திருக்குறள் ஒன்று உள்ளது அந்த குரல் சொல்கிறது சுண்டலிகள் ஆயிரக்கணக்கில் படை எடுத்தாலும் ஒரு நாகப்பாம்பு பார்த்து சீறினால் போதும் அந்த எலிக்கூட்டம் காணாத போய்விடும் அதுபோல நமது எதிரிகள் அதுபோல நமது எதிரிகள் எவ்வளவு பேர் இருந்தாலும் முருகனின் தந்தை சிவபெருமான் கழுத்தில் உள்ள நாகம் பார்த்தாலே போதும் காணாத போய் விடுவார்கள் உங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணனும் தேவையில்லை எனவே மாற்றம் எனவே மாற்றம் வருவது உறுதி சேஞ்ச் இஸ் பவுண்ட் டு ஹப்பன் మార్పు తధ్యం మనం అనుకున్నది సాధిస్తాం మన ధర్మానికి నిలబడతాం అని తెలియజేసుకుంటూ మీ అందరికీ நன்றி வணக்கம் மாற்றம் ஒன்று மாறாதது நிச்சயமாக தர்மத்தின் தலையில் நிலை நின்று தர்மத்தின் பாதை நின்று நாம் ஜெயிக்கதான் போகிறோம் ஜெயித்து காட்டுவோம் என்று கூறி நான் வணக்கம் கூறுகிறேன் முருகனை நம்பினால் வெற்றிதான் முருகனை நம்பினால் உயர்வுதான் முருகனை நம்பினால் எழுச்சிதான் அந்த வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அந்த வீரவேல் முருகனுக்கு அரோகரா அந்த சூரவேல் முருகனுக்கு அரோகரா நன்றி வணக்கம்